அம்மா, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு அஹ் தமிழர்கள் அதிகம் சிந்திக்க வேண்டியது எப்படி வாழ்ந்தோம் என்ற தலைப்பையே நான் பேச ஆசைப்படுறேன். அஹ் வீராணம், சேலம் மாவட்டம். இப்ப வந்து
நேம் பேர் என்னங்கம்மா? பேர் என்னங்கம்மா?
செ.யசோதா, வீராணம், வீராணம், Salem மாவட்டம்.
யசோதா. சரி, thank you thank you. சரி, யசோதா.
தமிழர்களுக்குன்னு தமிழ் மக்களுக்கு என ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கின்றது. கலாச்சாரம் பண்பாடு என்பது மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை குறிக்கும். அதாவது தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ஒவ்வொரு துறையிலும் மொழி, இலக்கியம், இசை, நடனம், நாட்டுக்கலை, மரபு அப்படின்னு ஒவ்வொன்றிலையும் அவர்கள் தங்களுடைய முத்திரையை எப்படி பதித்தார்கள் என்பதே இந்த பண்பாடு கலாச்சாரம் சொல்லும். பெரும்பாலும் நம்ம ஆஹ் தமிழர்கள் வந்து தமிழ் மொழி பிற மொழி கலப்பின்றியே பேசினாங்க. அதனாலேயே மனிதர்கள் வந்து தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மையாகும். இலக்கியங்கள் எழுதுறதா எழுதுவதும் அவர்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது சங்கங்களும் அதை சார்ந்த அமைப்புகளும் மொழி வளர்ச்சிக்கு உதவின. அதாவது ஆஹ் இலக்கியங்கள் புலவர்களாகட்டும், ஆஹ் பாடக்கூடிய திறன் பெற்றவர்களாகட்டும், கவிஞர்களாகட்டும், அவர்களுக்கு என்ன வெகுமதி அளித்தோ அல்லது அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்த்தோ மொழியை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை அறிந்து அவர்களை உற்சாகமும் ஊக்கம் படுத்த அங்கே ஆட்கள் இருந்தனர். நம்ம தமிழர்களுக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஆரம்ப காலத்துல இருந்தே அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாட்டு வச்சு பாடிக்கிட்டே இருந்தாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா பாட்டு, நலுங்குன்னா பாட்டு, திருமணம்னா பாட்டு, தாலாட்டுனா பாட்டு, ஆஹ் அடுத்தது வந்து கும்மி பாட்டு, கோலாட்டு, ஒயிலாட்டம், ம மயிலாட்டம், மலைப்பாட்டு, என்ன தொழில் செஞ்சாலும் பாடிக்கிட்டே அவங்க வேலையை செய்யும் பொழுது அதுல வந்து ஏதேனும் ஒரு கருத்தை அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதனுடைய நம்மளுடைய தமிழர் பண்பாட்டை பத்தி பேசினாங்க, தமிழர் பண்பாட்டை பாடுனாங்க, எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் பாடினாங்க. அந்த நிலம் என்னவோ அந்த நிலம் சார்ந்த தொழிலையும் அந்த நில நிலத்தை வந்து சிறப்பிக்கும் வகையில பாடினாங்க. அப்ப வந்து நிறைய விஷயங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில அந்த பாடல்கள் கூட அமைஞ்சிருக்கு. அதுல வந்து இந்த கூத்து, நாட்டியம், நாடகம் ஒவ்வொன்றுமே அந்த தொழில் சார்ந்து அவர்கள் வந்து அஹ் பேசுனாங்க. அந்த கலைஞர்கள் வந்து அதற்காகவே உரியவர்கள் போல வாழ்ந்தாங்க. அப்ப அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த தமிழர்களுடைய பண்பாடு அடுத்த தலைமுறைகளுக்கு செவிவழி செய்தியாக எளிதில வந்து பரவக்கூடியதாக இருந்தது. ஏனும் ஒரு ஒரு கருத்தை வந்து விவரிக்க வண்ணம் அதுல இசைக்கிறது, பாடுறது, தானே பாட்டை எழுதவும் அவங்க செஞ்சாங்க. அதாவது வாசிக்கிற ஒரு ஒருத்தர் பாடுற ஒரு ஒருத்தரா இல்லாம தானே வாசிக்கவும் செஞ்சாங்க, தானே பாடவும் செய்தாங்க. இது வந்து செவிவழி செய்தியாகவும் ஓலைச்சுவடிகளாகவும் கல்வெட்டுகளாகவும் அதை பரப்பவும் அவங்க செய்தாங்க. அந்த பரப்பவர்களுக்கு அங்கே உற்சாகமும் இருந்தது. உற்சாகம் கொடுக்க வ- வகையில வந்து அந்த வள்ளல் வள்ளல்கள்லாம் வந்து அவர்களை வந்து போற்றி பாதுகாத்து வந்தார்கள். அப்ப தமிழர்களுடைய இன்னொரு முக்கியத்துவமான ஒண்ணு என்ன அப்படின்னா சிற்பக்கலைகளை பத்தி நம்ம சொல்லலாம். வீடுகள்லயே ஆகட்டும், திருவிழாக்களையாகட்டும், கோயில்களாகட்டும், பொது அரங்குகளையாகட்டும் தான் என்ன செய்யறோம் அப்படிங்கிறதையும், தமிழர்களுடைய பண்பாடு என்ன, அங்கு விளையுமுடைய விவசாய பொருட்கள் என்ன, அங்கு சார்ந்த தொழில்கள் என்ன, அதற்கு பயன்படும் கருவிகள் என்ன, அங்கு நடைபெறும் விளையாட்டுகள் என்ன, அங்கு நடைபெறும் திருவிழாக்கள் என்ன, முக்கிய வள்ளல்கள் யாரு, அனைத்தையுமே சிற்பங்களாகவும் ஓவியங்களா ஓவியங்களாகவும் குறித்து வைத்திருந்தனர். இது வந்து அனை அவர்களுக்கு மட்டும் இல்ல, ஆஹ் அடுத்து வரும் சந்ததியர்களுக்குமே ஒரு செய்தி, ஒரு வரலாற்று செய்தியை உரைப்பனவாகவே இருந்தன. அடுத்தது தமிழர்களுடைய முக்கிய பண்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விருந்தோம்பல் தாங்க. விருந்தோம்பல் அப்படின்னா ஆஹ் வர்றவங்களை யார், அதாவது வீட்டுக்கு உற்றார் உறவினர்கள் மட்டும் இல்ல, நண்பர்கள் மட்டும் இல்ல, வழிப்போக்கர்களாக யார் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிட்டு அமரச் செய்து அவர்களை இளைப்பாறச் செய்து அது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கோசரமே ஒவ்வொரு வீடுகளிலும் திண்ணை என்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு. அந்த திண்ணையில அவங்க இளைப்பாறும் போதே நாம சரி இவர்கள் வந்து வழிப்போக்கர்கள் அப்படின்ட்டு அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் கொடுத்து வழி அனுப்பி வச்சாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் சத்திரம், சாவடிகள் என்று இருந்தது. இந்த சத்திரங்களில் தங்கி அந்த தாங்கள் இந்த ஊருக்கு வந்து இன்ன விஷயத்துக்காக வந்தோம், இல்ல இன்ன விஷயத்துக்காக கொண்டு செல்றோம், வியாபாரத்துக்காக வந்தோம், இல்ல புலவர்களாக வந்தோம் அப்படின்னு தமிழர்கள் சொல்லும் பொழுது அந்த செய்தி வந்து எளிதில வந்து மக்கள் போய் சேரக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு விருந்தோம்பல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாங்க முக மலர்ச்சியோட அதுக்கான பாடல்கள் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு. அந்த விருந்தோம்பலை குறிப்பிடாத புராணங்களே இல்லை என்று கூறும் அளவுக்கு அந்த விருந்தோம்பல் ஆஹ் வாழ்வியலோடு பிணைந்து இருந்தது. வாங்க வாங்க தண்ணி சாப்பிடுங்க, ஆஹ் கை கழுவுங்க, நம்ம சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
அடுத்தது சாப்பாட்டுல வந்து இலை இப்படித்தான் போடணும், உப்பு இந்த இடத்துல வைக்கணும், ஒரு இனிப்பு இந்த இடத்துல வைக்கணும், அந்த குடிக்கிற தண்ணீர் வந்து இந்த இடத்துல வைக்கணும். அவர்கள் வந்து முகம் மலர்ச்சியோட இருக்கிறத, அதாவது இந்த இந்த நிலத்தில் வந்து இந்த பொருள் தான் விளைஞ்சிருக்கு, அதை அதையே நாங்கள் அகம் மகிழ்ந்து நாங்கள் உங்களுக்கு உண்ண உணவாக கொடுக்கின்றோம், அதையே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முக மலர்ச்சியோடு அவர்கள் செல்லும் வரைக்குமே உடனிருந்து ஆஹ் பரிமாறினாங்க. இது வந்து அதை பார்த்தே வளர்ந்த குழந்தைகள் அந்த விருந்தோம்பல் நம்மளுடைய உடலும் உயிரும் மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம நம்மளுடைய உணவுகளை, அந்த விருந்தோம்பல் கூடயே நம்ம உணவுகளையும் சொல்லணும். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்திணைகளையும் அந்தந்த திணைக்கு என்ன உணவுப் பொருள் இருக்கோ அந்த உணவுப் பொருளை அதிகமா அவங்க சாப்பிட்டு வந்தாங்க. ஒரு உடல் வலிமையோட ஆஹ் அடுத்தது ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. அவங்க அந்த உணவுலேயே உணவே மருந்து, மருந்தே உணவு என அவங்க வாழ்ந்ததுனால அவங்களுக்கு நோயின்றி ஒரு ஆஹ் வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். அடுத்தது தமிழர்களுடைய விளையாட்டுகளை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னாட்டா ஒவ்வொரு விளையாட்டுமே வந்து மக்களை கூடி இணைக்கின்ற ஒரு ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒன்னாவும் மட்டும் இல்ல, வீரத்தை காட்டுனுச்சு, பண்பாட்டை காட்டுனுச்சு, வாழ்வியல் முறைகளை காட்டக்கூடியதா ஒவ்வொரு விளையாட்டுமே தமிழர்களுடைய விளையாட்டு இருந்துச்சு. அப்படி விளையாட்டுகள்ல வந்து கபடி, வில்வெட்ட வில் விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, வழுக்கு மரம், சிலம்பம் அப்படிங்கிறது ஒவ்வொரு விளையாட்டு விளையாட்டுக்கள் நிறைய பெயர்களை சொல்லி நம்ம அழைக்கலாம். இந்த விளையாட்டெல்லாம் மரபாக இருந்துச்சு, பண்பாட்டு செயல்பாடாகவே கருதப்படும். இப்ப கபடின்னு ஒரு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு பாடலே இருக்கு. நான் தாண்டா வீரண்டா, நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி சிலம்பெடுத்து விளையாட வாரண்டா, சடுகுடு சடுகுடு. எந்த அளவுக்கு அவன் மூச்சை அடக்கி அவன் வெற்றி வீரனாக தன்னை நிரூபிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவன் பாடணும். இந்த பாட்டை கேட்டு வளர்ற குழந்தைகள் வந்து சாதாரணமாகவே விளையாட்டாகவே அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு விளையாட்டுமே வந்து உம் அத அதனுடைய நுட்பத்தை வந்து இளம் வயதிலேயே அவர்கள் வந்து கத்து கத்து கொடுக்கப்பட்டார்கள். அது அதுக்குன்னு வாத்தியாருங்க இருப்பாங்க. நாங்க அங்க போய் சிலம்பம் கத்துக்கிட்டு வர்றோம், அங்க போய் வில்வித்தை கட்டு கத்துக்கிட்டு வர்றோம் ஆஹ் அப்படின்னு அந்த விளையாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அஹ் பெற்றோர்கள் அனுப்பி வைப்பாங்க. அப்ப வந்து அந்த இடத்துல குரு பக்தி அப்படிங்கிறது சாதாரணமாவே வந்துச்சு. நான் நம்ம வாத்தியார் வர்றாரு, நமக்கு வந்து சிலம்பம் கத்து தருவாரு, இதுல இந்த நுணுக்கம் இருக்குது அப்படி, அதாவது போட்டி மனப்பான்மை இருந்துச்சே ஒழிய பொறாமை அங்கு இருப்பதே இல்லை. நீயே விளையாடு நானும் விளையாடு, அந்த மாதிரியான ஒரு சகோதரத்துவமான ஒரு அஹ் நிலையைத்தான் வந்து வாத்தியார்கள் கற்றுக் கொடுத்தாங்க அந்த விளையாட்டின் வழியாக.
அந்த விளையாட்டுல வந்து இப்ப வந்து நம்ம ஜல்லிக்கட்டு நம்ம நமக்கு தெரிஞ்ச விளையாட்டு தான். அந்த ஜல்லிக்கட்டு ச விளையாடும் பொழுதே தன்னுடைய வீரத்தை அவன் காமிச்சான். காளையரோடு போட்டியிடும் காளையர்களே என்று வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த விளையாட்டு இருந்துச்சு. அப்ப வந்து அது சார்ந்த ஒரு விளையாட்டுன்னா அது சார்ந்த பிற தொழில்களும் நடைபெற்றது. இப்ப ஜல்லிக்கட்டுன்னு எடுத்துக்கிட்டா அங்க மாடு வளர்க்கணும், மாடு வளர்க்க முறைகளை பத்தி தெரிஞ்சிருக்கணும், அந்த விளையாட்டை பத்தி தெரிஞ்சிருக்கணும், ஆஹ் அந்த மாடுகளை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு பெண்டிரும் உதவி செய்தனர், பெண்டிரும் உதவி செய்தனர். ஒவ்வொரு விளையாட்டிலையுமே ஒருத்தர் கலந்துகிட்டாங்க அப்படின்னா அதற்கு வெகுமதியாக பொன்னும் பொருளும் உற்சாகப்படுத்தும் போது மான ஆஹ் அதாவது ஒவ்வொரு மனிதர்களும் வந்து வீட்டினுள்ளே முடங்கி கிடக்கவே இல்லை. விளையாடுவதற்காக வெளியிடங்களுக்கு வந்தே வந்து சேர்ந்தனர். ஒரு பார்வையாளராக வேணும் வந்திருந்து தன்னுடைய பண்பாட்டையும் கலாச்சாரையும் அறியக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த விளையாட்டு திடலே அமைந்திருந்தது. அதுல அந்த விளையாட்டின் மூலமாக வாழ்வியல் முறைகளையும் புராண கதைகளையும் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதை எல்லாமே சிற்பமாக வடிக்கக்கூடிய சிற்பக்கலையும் கூடவே வளர்ந்ததுதான் உண்மை. அதாவது ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கிற மாதிரியும் ஒரு வில்வித்த வில்வித்த அங்க நடைபெற மாதிரியும் ஒரு சிற்பங்கள் இருக்கும் பொழுது அதை பார்த்தே, ஓ இந்த இடம் வந்து ஆஹ் வில் விளையாட்டுக்கான இடம், இது வந்து ஜல்லிக்கட்டுக்கான இடம், ஓ இப்படியெல்லாம் வந்து ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு ஆஹ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் கூடவே ஆஹ் வளர்ந்தது என்று கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது தமிழர்களுடைய வாணிகத்தை பத்தி சொல்லும் பொழுது திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கூட்டா சேர்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய அந்த முறையானது அந்த காலத்திலேயே இருந்தது. அவர்களுக்கு சாத்து என்ற பெரிய வாணிகத்தையும் அவங்க நடத்தினாங்க. மாசாத்துவான் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து தரை வாணிகத்தை குறிக்கும். இது நம்ம இலக்கியங்கள்ல நம்ம பார்த்துருக்கிறோம். அதாவது ஒரு கடை வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் மாசாத்துவான். மாநாய்க்கன் என்பது கடல் வழியாக போய் வாணிகம் செய்யறவங்களுக்கெல்லாம் மாநாய்க்கன் என்று பெயர். இப்ப வந்து ஆடவனுடைய அழகே வந்து என்னது பொருள் தேடுபவன் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதாவது செல்வத்துக்காகவே வாழ்க்கை வாழ் ஆஹ் வாழ்க்கை அப்படிங்கிறது மாறாம இருந்துச்சு. அதாவது வாழணும், அதுக்கு கொஞ்சம் செல்வம் தேவை. அதுக்கு ஆடவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆஹ் ஒரு பணியினை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது வாணிகமாக கூட இருக்கலாம். வாணிகத்திலேயே வந்து அதாவது ஏற்றுமதி இறக்குமதி மட்டும் இல்ல இல்ல அப்ப வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த
அம்மா அம்மா இடையூறலுக்கு மன்னிக்கவும் அம்மா. கொஞ்சம் மே நேர மேலாண்மை கடைபிடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கம்மா. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, அதனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருங்கம்மா.
கண்டிப்பா உம் ஏற்றுமதி இறக்குமதி மட்டும் அங்க நடைபெறவில்லை, தமிழர்களுடைய பண்பாடும் அங்க பரவி இருந்தது. ஆஹ் கண்டிப்பாக நாம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா பண்பாடு கலாச்சாரத்தோட இணைந்தே வாழ்ந்தோம் என்பதே உண்மையாகும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. ரொம்ப சிறப்பு. நிறைய விஷயங்களை தொகுப்பாக கொடுத்துருந்தீங்கம்மா. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்னென்னா நேரம் பத்தலை, அது ஒன்று தான். இல்லைன்னா நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா, நம்ம அம்மா வந்து எப்படி பேசுனாங்க அப்படின்னு.
சிறப்பு சிறப்பு சிறப்பா சொன்னாங்க யசோதா அம்மா. வந்து சொன்னது பார்த்தா விருந்தோம்பல் பாருங்க. விருந்தோம்பல் வந்து செல்விருந்து காத்து வரு செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்து இருந்தார். அனிச்ச மலர் எப்படி மூந்து பார்த்தா வாடி போயிருமோ அப்படி அவங்களை பார்த்தாலே அவங்க வாடிடுவாங்க. அந்த அளவுக்கு மரியாதையே பார்க்கணும். அப்படியெல்லாம் நமக்கு வள்ளுவம் சொல்லி இருக்கின்றது. அம்மா அப்படியே சொன்னாங்க. ஒரு விளையாட்டா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே ஒரு இணைப்பு, பாசப்பிணைப்பு, ஒரு நோக்கம் எல்லாமே அந்த காலத்தில் இருந்தது. ஆனா எதிர்கால இந்த கால வாழ்க்கை என்பது மிக மோசமாக போய்விட்டது. பழங்காலத்தில் எல்லாமே இருந்தது. இன்னும் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டே வருகிறோம். நாகரிகம் என்ற போர்வையில் நாம் இழந்துவிடக்கூடிய ஒன்றா இரண்டா சொல்லிக்கிட்டே போலாம். அத்தனை விடயங்களை அம்மா அருமையா எடுத்து வச்சாங்க. மிக சிறப்பு, மிக சிறப்பு. மிகவும் இன்னும் கேட்கலாம்தான் இருக்கு. ஆனா நேரம் நம்மளை தடை செய்கின்றது. வாழ்த்துக்கள்மா, மிகவும் மிகுந்த வாழ்த்துக்கள். நீங்க அடிக்கடி எங்களுடைய மாத்தியோசரத்துக்கு வரணும், எங்களோட கலந்துக்கணும். மிகவும் மகிழ்ச்சிமா, நன்றிம்மா.
நன்றி ஐயா, நன்றி.
செந்திலியா காத்துட்டு இருக்கேன்.
நம்ம அம்மா எப்பவுமே நம்மளுடைய தளத்தில் நடக்கிற எல்லா பதிவுகள்லையுமே வந்து கலந்துக்குவாங்க ஐயா. இப்போ இடையில ஒரு சில பதிவுகள்லாம் வர முடியாத சூழ்நிலைனால வரல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இந்த தலைப்புக்கான பெயர் கொடுக்கல, இருந்தாலும் வந்து ரொம்ப சிறப்பாக நிறைய தொகுப்புகளை கொடுத்தாங்க, நிறைய அரிய விஷயங்களை சொன்னாங்க. அம்மா ரொம்ப நன்றி அம்மா.
அருமையா சொன்னாங்க.